தான் ஸ்ரீ அம்பிகை பாகன் ஐயா அவர்கள், அம்மையார் தமயந்தி தேவி அவர்கள் தரிசிக்கும் முகத்தானோ என்னவோ இன்றைக்கு இங்கே நம்முடைய இந்த அற்புதமான நம்முடைய ஐயாற்று பெருமானுடைய ஆலயத்திலே நாம் செய்த ஒரு தவம் சூரியனார் கோயில் மங்களக்குடி ஈசனை மாகாளி வெங்கதிர் செல்வன் விண்ணொடு மண்ணுநேர் சங்கு சக்கரதாரி சதுமுகன் அங்கு அகத்தியரும் அர்ச்சித்தாரே என்று பஞ்சமங்கள சேத்திரமாக இருக்கிற சூரியனார் கோயில் சுவாமிகள் மகாசன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். அதே போல நம்முடைய திண்டுக்கல் சுவாமிகள் அவர்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். இன்றைக்கு நாடு நகரம் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் செல்பேசி வாயிலாக திருமுறை என்றால் என்ன, தமிழ் திருமுறை தேனிசையை அகில உலக எங்குமே ஒலிக்க செய்து கொண்டிருக்கிற பரப்பிக் கொண்டிருக்கிற நம்முடைய சிவாகர சுவாமிகள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களுடைய அற்புதமான அந்த ஒரு சில அமுத வார்த்தைகளை நாமெல்லாம் செவிமடுக்க வேண்டும் என்பது நமது மகாசன்னிதானம் அவர்களுடைய உத்தரவு. அந்த வண்ணம் இப்பொழுது நம்முடைய சுவாமிகள் இப்பொழுது உரையாற்றுகிறார்கள்.
சகமலாதடிமை இல்லை சகமலாது அடிமை இல்லை தானல்லால் துணையும் இல்லை. நகமெல்லாம் தேய முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன்பணிந்து ஏத்தும் தொண்டர் நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் தொழுது தூவி முகமெல்லாம் கண்ணீர் மல்கி முன்பணிந்து ஏத்தும் தொண்டரு அகம் அல்லால் கோயில் இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே என்று நாவுக்கரசர் பெருமான் தொண்டர் அகமலால் கோயில் இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே என்று நாவினால் நவின்ற அற்புதமான இந்த புண்ணிய தலத்தில் கைலை குருமணிகள் திருமுறை கண்ட குருமகா சன்னிதானத்தினுடைய திருமுன்பாக உலக சிறப்பு வாய்ந்த இந்த சேர்ந்திசை பதிக விண்ணப்பமானது மிக சிறப்பாக நிகழ்ந்து வருகிறது.
அற்புதம் காண்க அதிசயம் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க என்று சொல்லுவார் மணிவாசக பெருமான். அப்பேற்பட்ட அற்புதத்தை நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் இன்று நிகழ்த்தி வருகிறார்கள். சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், ஞானசம்பந்த பெருமானுடைய வருகையை காழியர் தவமே, கவுணியர் தனமே, ஆழிய கடலே, அதனிடை தோன்றிய அமுதே, வாழிய இந்த மண்மிசை வானோர் தனிநாதன் ஏழிசை மொழியால் தன் திருவருள் பெற்றனை என்பார். ஆழிவிடம் உண்டவரை அம்மை பாலமுதம் உண்டபோதே ஏழிசை தன்தமிழால் பெம்மான் இவன் எம்மான் என்று எடுத்து எம்பினார் என்று சொல்லுவார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்பேற்பட்ட அந்த ஞான வாசகத்திற்கு தமிழ் சுற்றுமுற்றும் ஆயினான் ஞான சம்பந்தன், புள்ளிசை கேளா நல்லிசையாளன் ஞான சம்பந்தன், நத்தமிழுக்கு இந்துணை ஞான சம்பந்தன் என்று சொல்லுவார் ஞானசம்பந்த பெருமான். அப்பேற்பட்ட தமிழிசையை, நம்முடைய திருமுறைகளை அடியார் பெருமக்களும் அன்பர்களும் உணரும் வண்ணம் உலகெல்லாம் உய்யக்கூடிய வகையிலே நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் அரும்பெரும் புரட்சியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். கடந்த ஆண்டு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செய்த புண்ணிய தலம் சீர்காழி. அந்த சீர்காழி அம்பதியிலே மகா கும்பாபிஷேக பெருவிழாவை நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் மிக சிறப்பாக மிக சிறப்பாக உலகமே போற்றக்கூடிய வகையிலே நிகழ்த்தி காட்டினார்கள். அந்த குடமுழுக்கினுடைய மிகப்பெரிய பணி என்று சொன்னால், சன்னிதானம் அவர்கள் ஒரு அருளாணையை வழங்கினார்கள் உலகம் முழுக்க. அன்பர்கள் யாவரும் ஓருருவாயினை மானாங்காரத்து என்கிற திரு எழுக்குற்றிருக்கை என்ற பதிகத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுக என்று அருளாணை வழங்கினார்கள். இந்த ஒரு பதிகத்தை பாடினால் எல்லா